சாலையோர கடை வச்சிருக்கீங்களா? தள்ளுவண்டில சாப்பாடு விக்கிறீங்களா? காய்கறி, பழம், டீ கடை மாதிரி சின்ன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு அரசு தர்ற ஒரு முக்கியமான உதவி தெரியாம போயிடாதேன்னு தான் இந்த வீடியோ. PM SVANidhi Scheme-னு சொல்வாங்க. இது மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு திட்டம். கொரோனா காலத்துல பாதிக்கப்பட்ட ஸ்ட்ரீட் வெண்டர்கள் மீண்டும் தங்கள் தொழில சரியா தொடங்கணும், வளர்க்கணும்னு தான் இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம். பிணையம் எதுவும் இல்லாம உங்க பேர்ல கடன் வாங்கி உங்க தொழில ஓட்டிக்கலாம் என்பதே இதோட பெரிய பிளஸ். இந்த PM SVANidhi திட்டத்துல முதல்ல ₹10,000 வரை கடன் கிடைக்கும். அத நீங்க சரியான நேரத்துல திருப்பி செலுத்திக்கிங்கன்னா அடுத்த கட்டமா ₹20,000 வரைக்கும் கடன் கிடைக்கும். அதையும் நல்லா திருப்பி கட்டினா மூன்றாவது கட்டமா ₹50,000 வரைக்கும் கடன் பெற வாய்ப்பிருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மூணு கட்ட கடனுமே பிணையமில்லாத கடன். அதாவது சொத்து, ஜாமீன் எதுவும் காட்ட தேவையில்ல. அதோட மட்டும் இல்லாம சரியான நேரத்துல EMI கட்டுறவங்களுக்கு வருடத்துக்கு 7% வட்டி மானியமும் அரசு தருது. இன்னொரு நல்ல விஷயம், நீங்க ஃபோன்பே, ஜிபே, UPI மாதிரி டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் பண்ணினா மாதம் ₹50 முதல் ₹100 வரை கேஷ்பேக் கிடைக்கும். வருடத்துக்கு ₹1200 வரைக்கும் உங்க கணக்குலயே வரும். இந்த திட்டம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா, 24 மார்ச் 2020க்கு முன்னாடி தெருவோர வியாபாரம் பண்ணிட்டு இருந்த ஸ்ட்ரீட் வெண்டர்கள் எல்லாரும் விண்ணப்பிக்கலாம். இந்திய குடிமகனா இருக்கணும், ஆதார் கார்டு இருக்கணும், வங்கி கணக்கு இருக்கணும். சிலருக்கு நகராட்சியில இருந்து கொடுத்த சர்டிபிகேட் ஆஃப் வெண்டிங் இருக்கும், அது இருந்தா நல்லது. அது இல்லனாலும் பயப்பட தேவையில்ல. லோக்கல் அதிகாரிகள் கொடுக்கிற ரெக்கமெண்டேஷன் லெட்டர் மூலமும் அப்ளை பண்ணலாம். நகரத்துல மட்டும் இல்ல, கிராமப்புறத்துல சாலையோர வியாபாரம் பண்றவர்களும் இந்த திட்டத்துக்கு தகுதியானவர்கள் தான். தெரு உணவு வியாபாரிகள், காய்கறி பழ வியாபாரிகள், டீ காஃபி கடை, சின்ன சின்ன தினசரி பொருள் விக்கிற எல்லாருக்கும் இந்த திட்டம் ரொம்பவே யூஸ்ஃபுல். இப்ப எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்றேன், கவனமா கேளுங்க. ஆன்லைன்ல தான் முக்கியமா அப்ளை பண்ணணும். pmsvanidhi.mohua.gov.in அப்படிங்கிற அரசு வெப்சைட்டுக்கு போய் உங்க ஆதார் நம்பருக்கு வர OTP வச்சு லாகின் பண்ணிக்கணும். அப்புறம் உங்க பேரு, முகவரி, எந்த மாதிரி வியாபாரம் பண்றீங்க, எங்க கடை வச்சிருக்கீங்கன்னு எல்லா விவரங்களையும் சரியா பூர்த்தி பண்ணணும். அதுக்கப்புறம் ஆதார் கார்டு, வங்கி பாஸ்புக் காப்பி, கிடைச்சா சர்டிபிகேட் ஆஃப் வெண்டிங் அல்லது ரெக்கமெண்டேஷன் லெட்டர் மாதிரி டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ணி விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கணும். எல்லாம் சரியா இருந்தா வங்கி மூலம் உங்க கணக்குலயே கடன் தொகை வர ஆரம்பிச்சிடும். ஆன்லைன் தெரியாதவர்களுக்கு அருகில இருக்கிற CSC மையங்கள் மூலமும் விண்ணப்பிக்கலாம். அங்க உதவி கிடைக்கும். பல பேர் செய்யற காமன் மிஸ்டேக் என்னன்னா, ஆதார்ல இருக்கிற பெயரும் வங்கி கணக்குல இருக்கிற பெயரும் மேட்ச் ஆகாம அப்ளை பண்றது. இதனால நிறைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகுது.
இன்னொரு தவறு, வியாபாரம் பண்ற இடம், வகை சரியா சொல்லாம அப்ளை பண்றது. அதனால எல்லா விவரங்களையும் உண்மையா, தெளிவா நிரப்பணும். டாக்குமெண்ட்ஸ்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக், போட்டோ கிளியரா இல்லாம அப்லோட் பண்றதும் ரிஜெக்ஷனுக்கு காரணமாகும். அதனால அப்ளை பண்றதுக்கு முன்னாடி ஒருதருக்கு ஒரு தடவை எல்லா விவரங்களையும் செக் பண்ணிட்டு பண்ணினா ரிஜெக்ஷன் வர வாய்ப்பு ரொம்ப கம்மியாகும். இந்த மாதிரி அரசு திட்டங்கள் உங்க வாழ்க்கையவே கொஞ்சம் கொஞ்சமா மாற்றும் சக்தி உள்ளவை. சின்ன கடன்தான்னு நினைக்காம அத சரியா பயன்படுத்தினா உங்க தொழில வளர்க்க முடியும். நேரத்துக்கு EMI கட்டி நல்ல கிரெடிட் ஹிஸ்டரி உருவாக்கினா எதிர்காலத்துல இன்னும் பெரிய உதவிகளும் கிடைக்க வாய்ப்பிருக்கு. அதனால இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. Apply Link டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. Government scheme updates ரெகுலரா வேணும்னா எங்க வாட்ஸ்அப் சேனல் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, join பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.